ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கருப்பு உளுந்தில் மெதுவடை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கருப்பு உளுந்து பொட்டு உளுந்துன்னு கூட சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வடை, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, நல்ல கிறிஸ்பியாக இருந்துச்சு இந்த வடை. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மெதுவடை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு கருப்பு உளுந்து வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வைக்கும் பொழுதே அதை நல்லா கழுகி ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கு பின்னாடி கழுக வேணாம், இல்லாட்டி தோல்லாம் வந்து மேலே வந்து இருக்கும். இந்த தோலில் நம்ம தூக்கி போட வேணாம், அதுலேயே நம்ம மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கருப்பு உளுந்துல தோலில் தான் நம்ம அதிகமான சத்து இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். சாதாரண மெதுவடை செய்கிற மாதிரி தான் இந்த கருப்பு உளுந்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சாதா உளுந்தில் செய்கிறத விட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த மெதுவடைக்கு தேவையான அளவு நான் மூணு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக அரிஞ்சு அதுலேயே நான் பச்சை மிளகாவையும் நல்லா நைஸாக சின்னதாக வந்து கட் பண்ணி நான் போட்டிருக்கிறேன். சாப்பரில் வந்து கட் பண்ணிக்கோங்க. வடைக்கெல்லாம் நம்ம அரியும் பொழுது சாப்பரில் நம்ம கட் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணினதும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மெதுவடைக்கு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் மிளகு போடுவாங்க, முழு மிளகு. நான் இன்றைக்கி மிளகுத்தூள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகுத்தூளாக இருந்துச்சுன்னா பிள்ளைங்க எடுக்காதுங்க, அப்படியே சாப்பிட்ருங்க. மிளகாக இருந்துச்சுன்னா எடுத்து எடுத்து போட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணினதும் அரை கப்பு அளவுக்கு அரிசி மாவை ஆட் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டு அரிசி மாவு கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. மெதுவடையை நம்ம போட்டுடலாம். எண்ணெயை காஞ்சதுக்கு பின்னாடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா கலரே வந்து டார்க்காக இருக்கிறனால கருகிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கையில் வந்து மெதுவடை மாதிரி தட்டி தட்டி நம்ம போட்டுக்கலாம். பொறுமையாக இந்த மாதிரி திருப்பி திருப்பி போடுங்க. இந்த மாதிரி ஓட்டை போட்டு செய்யும்போது தான் உள்ளுக்குள்ளாரெல்லாம் வேகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பரான மெதுவடை, கருப்பு உளுந்து மெதுவடை ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மெதுவடை ரெசிபி எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு உடனுக்கு வரும்.